தாய் லக்ஷ்மியுடன் தொடர்புடைய சில பொருட்கள் நம் சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இந்த தெய்வீக பொருட்களில் தாய் லக்ஷ்மி குடியிருக்கிறார். அதனால் நாம் இந்த பொருட்களை தாய் லக்ஷ்மிக்கு இணையாக மதித்து பூஜை செய்து அவற்றை பயன்படுத்தும் போது சாஸ்திர விதிகளையும் பின்பற்ற வேண்டும். தாய் லக்ஷ்மி செல்வத்திற்கும் செழிப்புக்கும் தெய்வம். அவர் மனிதர்களுக்கு அனைத்து வகையான பௌதீக இன்பங்களையும் வழங்குகிறார். எந்த ஒரு தனிநபருக்கு தாய் லக்ஷ்மியின் ஆசை இருக்கிறதோ அவர் வாழ்க்கையில் ஒருபோதும் வறுமையை சந்திக்க மாட்டார். ஆனால் தாய் லக்ஷ்மி கோபமாக இருக்கும் ஒருவரின் அனைத்தும் அழிக்கப்பட்டுவிடும். ஆகவே நாம் எப்போதும் தாய் லக்ஷ்மியை மகிழ்விக்க முயற்சி செய்ய வேண்டும். தாய் லக்ஷ்மியுடன் தொடர்புடைய பொருட்களை நம் வீட்டில் வைத்திருக்க வேண்டும் மற்றும் அவற்றை பூஜிக்க வேண்டும். அதனால் நம் வீட்டில் தாய் லக்ஷ்மியின் இருப்பு எப்போதும் நிலைத்திருக்கும். தாய் லக்ஷ்மியுடன் தொடர்புடைய இந்த பொருட்கள் துடைப்பம், துளசிச் செடி, தாமரை பூக்கள், தாழி, சங்கு, ஸ்ரீ சக்கரம் போன்ற பல விஷயங்கள் சாஸ்திரங்களில் விவரிக்கப்பட்டுள்ளன. இந்த எளிய விஷயங்கள் தாய்க்கு மிகவும் பிரியமானவை. மேலும் இந்த விஷயங்கள் இருக்குமிடத்தில் தாய் எப்போதும் வசிக்கிறார். இன்று நாம் தாய் லக்ஷ்மிக்கு மிகவும் பிடித்தமான துடைப்பத்தை பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். துடைப்பம் ஒரு தெய்வீக பொருள். அதில் லக்ஷ்மி நேரடியாக வசிக்கிறார். அதனால் துடைப்பம் வீட்டில் ஒரு மிக முக்கியமான இடத்தை பிடித்துள்ளது. துடைப்பம் வீட்டிலிருந்து குப்பைகளை சுத்தம் செய்வதோடு எதிர்மறை ஆற்றலையும் அழிக்கிறது. தாய் லக்ஷ்மி தூய்மையை விரும்புகிறார். மேலும் வீடு துடைப்பத்தை பயன்படுத்தி சுத்தம் செய்யப்படுகிறது. வீட்டில் தூய்மை இல்லை என்றால் லக்ஷ்மி அங்கு ஒருபோதும் வசிக்க மாட்டார். துடைப்பத்துடன் தொடர்புடைய முக்கிய வாஸ்து விதிகளும் உங்கள் வறுமையை நீக்கும் முக்கியமான நடவடிக்கைகளையும் இப்போது அறிந்து கொள்வோம். துடைப்பம் வாஸ்து விதிகள் மற்றும் முக்கிய பரிகாரங்கள். நண்பர்களே, துடைப்பம் ஒரு மிக பரிசுத்தமான பொருளாக கருதப்படுகிறது. அதனால் துடைப்பத்தை பயன்படுத்தும் போது சாஸ்திர விதிகளையும் பின்பற்ற வேண்டும். துடைப்பத்தை வீட்டில் எங்கு வைக்க வேண்டும்? துடைக்கும் சரியான நேரம் எது? எந்த நாளில் துடைப்பம் வாங்க வேண்டும்? பழைய துடைப்பத்தை எங்கு வைக்க வேண்டும் போன்ற விஷயங்கள் வாஸ்து சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. பழைய துடைப்பத்தை ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மறைத்து வைத்தால் உங்கள் வீட்டில் ஒருபோதும் பணப்பற்றாக்குறை இருக்காது. பழைய துடைப்பம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வாஸ்து சாஸ்திரத்தில் விவரிக்கப்பட்டுள்ள மிக ரகசியமான இடத்தில் துடைப்பத்தை மறைத்து வைக்க வேண்டும். அதை பற்றி விரிவாக பார்ப்போம். துடைப்பம் மதிப்பு மற்றும் பயன்பாடு. துடைப்பத்தை அவமதிக்காதீர்கள். துடைப்பத்தில் தாய் லக்ஷ்மி வசிக்கிறார். அதனால் அதை காலால் மிதிக்கக்கூடாது. தெரியாமல் காலால் பட்டால் மன்னிப்பு கேட்க வேண்டும். துடைப்பத்தை ஒருபோதும் தாண்டி செல்லக்கூடாது. மலம் போன்ற அசுத்தங்களை சுத்தம் செய்ய துடைப்பத்தை பயன்படுத்துவது அசுபமானது.
துடைப்பத்தை மறைத்து வைக்கவும்.
உங்கள் வீட்டின் துடைப்பம் உங்கள் வீட்டின் செல்வத்தை போன்றது. உங்கள் பணத்தை ஒரு பெட்டகத்தில் வைப்பது போல துடைப்பத்தை வெளியாட்களின் பார்வைப்படாத ஒரு இடத்தில் வைக்க வேண்டும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி துடைப்பத்தின் மீது வெளியாட்களின் பார்வைப்படுவது பணச்செலவை அதிகரிக்கும். அதனால் பயன்படுத்திய பிறகு துடைப்பத்தை எளிதில் பார்க்க முடியாத இடத்தில் வைக்கவும். பயன்படுத்துவதற்கு முன் வணக்கம். துடைப்பத்தை பயன்படுத்துவதற்கு முன் வணக்கம் செலுத்த வேண்டும். துடைப்பத்திடம் அனுமதி பெற்று அதை பயன்படுத்த வேண்டும். இதன் மூலம் துடைப்பம் உங்கள் வீட்டின் துரதிருஷ்டத்தையும் எதிர்மறை ஆற்றலையும் அழிக்குமாறு நாம் பிரார்த்திக்கிறோம். துடைப்பத்திற்கு வணக்கம் செலுத்துவதன் மூலம் துடைப்பத்தில் வசிக்கும் தாய் லக்ஷ்மியின் ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்கும். துடைப்பம் வைப்பதற்கான சரியான திசை. துடைப்பம் வைப்பதற்கு மேற்கு திசை சிறந்தது என்று கருதப்படுகிறது. இந்த திசையில் துடைப்பம் வைப்பது நல்ல பலன்களை தரும். மேற்கு திசையில் துடைப்பம் வைப்பதால் வாஸ்து தோஷங்கள் குறையும். துடைப்பத்தை ஒருபோதும் சமையலறையில் வைக்கக்கூடாது. இதனால் எதிர்மறை ஆற்றல் உருவாகும். துடைப்பத்தை ஒருபோதும் நிறுத்தி வைக்கக்கூடாது. சாஸ்திரங்களின்படி லக்ஷ்மியையும் துடைப்பத்தையும் நிமிர்ந்து வைப்பது வீட்டிலிருந்து வெளியேறுவதைப் போல தோன்றும். அதனால் துடைப்பத்தை எப்போதும் படுக்க வைக்க வேண்டும். சேதமடைந்த துடைப்பம் மற்றும் சுத்தம் செய்யும் நேரம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டில் ஒருபோதும் உடைந்த அல்லது சேதமடைந்த துடைப்பத்தை பயன்படுத்தக்கூடாது. இதனால் வீட்டில் எதிர்மறை தன்மை அதிகரிக்கும். துடைப்பத்தை அவ்வப்போது மாற்ற வேண்டும். துடைப்பம் மிகவும் தேய்ந்து விட்டாலோ அல்லது அதன் குச்சிகள் உதிர்ந்தாலோ அதை பயன்படுத்தக்கூடாது. அதற்கு பதிலாக புதிய துடைப்பத்தை வாங்க வேண்டும். மேலும் வீட்டில் ஒருபோதும் ஈரமான துடைப்பத்தை பயன்படுத்தக்கூடாது மற்றும் ஈரம் நிறைந்த பொருட்களை துடைப்பத்தால் சுத்தம் செய்யக்கூடாது. இதனால் வீட்டில் நோய்கள் பரவும். துடைப்பத்தால் ஒருபோதும் யாரையும் அடிக்கக்கூடாது. பல்லிகள் மற்றும் பிற உயிரினங்களை துடைப்பத்தால் கொல்வது பாவம் என்று கருதப்படுகிறது. இவற்றுடன் நீங்கள் சிரமப்பட்டால் அவற்றை வீட்டிலிருந்து விரட்டலாம். ஆனால் அவற்றை துடைப்பத்தால் ஒருபோதும் அடிக்கக்கூடாது. இதனால் தேவி தாய் கோபமடைவார். துடைக்கும் சரியான நேரம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி துடைக்கும் சரியான நேரம் காலை சூரிய உதயத்தின் போது ஆகும். சூரியனின் முதல் கதிர் வீட்டில் நுழையும் போது துடைப்பது மிகவும் சுபமானது. இத்தகைய நேரத்தில் துடைப்பது சூரிய ஒளியால் அனைத்து எதிர்மறை ஆற்றலையும் அழிக்கும். ஆனால் வாஸ்து சாஸ்திரத்தின்படி ஒருபோதும் மாலை அல்லது சூரிய அஸ்தமனத்தின் போது துடைக்கக்கூடாது. இதனால் வீட்டில் எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும்.
மாலையில் துடைப்பது சுபகாரியங்களுக்கு தடைகளை உருவாக்கும். ஒரு நபர் ஒரு முக்கியமான வேலைக்காக வீட்டை விட்டு வெளியேறும்போது அந்த நேரத்தில் துடைப்பதை தவிர்க்க வேண்டும்.
துடைப்பம் என்பது ஒருவருக்கு கடன் கொடுப்பதற்கோ அல்லது பயன்படுத்த கொடுப்பதற்கோ கூடக்கூடாத ஒரு பொருள். எவ்வளவுதான் கெஞ்சினாலும் உங்கள் வீட்டு துடைப்பத்தை ஒருபோதும் மற்றவர்களுக்கு கொடுக்காதீர்கள். அப்படிச் செய்தால் உங்கள் வீட்டிலிருந்து லக்ஷ்மி வெளியேறிவிடுவார். வேண்டுமானால் நீங்கள் ஒரு புதிய துடைப்பத்தை வாங்கி அவர்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் உங்கள் வீட்டு துடைப்பத்தை ஒருபோதும் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. அதேபோல் நீங்கள் ஒருபோதும் மற்றவர்களின் வீட்டு துடைப்பத்தை உங்கள் வீட்டிற்குள் கொண்டு வரக்கூடாது அல்லது அவர்களின் துடைப்பத்தால் உங்கள் வீட்டை சுத்தம் செய்யக்கூடாது. துடைப்பத்தை உங்கள் சொந்த பணத்தால் மட்டுமே வாங்கி அதைக் கொண்டே வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும். துடைப்பம் வாங்குதல் மற்றும் பராமரித்தல். துடைப்பம் வாங்குவதற்கு சனிக்கிழமை மிகவும் உகந்த நாளாக கருதப்படுகிறது. சனிக்கிழமையன்று புதிய துடைப்பத்தை வாங்கி வந்து பூஜை செய்த பின்னரே அதை பயன்படுத்த வேண்டும். துடைப்பத்தை பூஜை செய்யாமல் ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது. துடைப்பத்தை வீட்டின் ஒரு மூலையில் வைத்து மஞ்சள் மற்றும் குங்குமத்தால் பூஜை செய்யுங்கள். மறுநாளே அதை பயன்படுத்த தொடங்குங்கள். பழைய துடைப்பம் மற்றும் எதிர்மறை ஆற்றல். பழைய துடைப்பத்தை ஏகாதசி, வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் வீட்டை விட்டு வெளியே எறியக்கூடாது. இந்த நாட்களில் துடைப்பத்தை வெளியேற்றினால் தாய் லக்ஷ்மி வீட்டை விட்டு வெளியேறிவிடுகிறார். அதற்கு பதிலாக பழைய துடைப்பத்தை வீட்டின் வடகிழக்கு திசையில் ஒருவரும் பார்க்காதபடி பாதுகாப்பாக வைக்கவும். இந்த திசையில் பழைய துடைப்பத்தை வைப்பதன் மூலம் வீட்டிலுள்ள எதிர்மறை ஆற்றல் அழிக்கப்படும். துடைப்பத்தை எரிப்பதை தவிர்க்கவும் மற்றும் தானத்தின் முக்கியத்துவம். துடைப்பத்தை ஒருபோதும் எரிக்கக்கூடாது. இது வாழ்க்கையில் துரதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். சாஸ்திரங்களின்படி துடைப்பத்தை தானம் செய்வது மிகவும் மங்களகரமானது. நீங்கள் சனிக்கிழமையன்று கோவிலில் துடைப்பத்தை தானம் செய்ய வேண்டும். இது உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் கொண்டு வரும். நிதிநிலை மேம்பாட்டிற்கான பரிகாரங்கள். உங்கள் வீட்டில் பணப்பற்றாக்குறை இருந்தால் அல்லது நிதிநிலை மோசமாக இருந்தால் வியாழக்கிழமையன்று பகவான் விஷ்ணு மற்றும் தாய்லட்சுமியுடன் துடைப்பத்தையும் வழிபடுங்கள். தரையில் சிறிது அச்சதையை வைத்து அதன் மீது துடைப்பத்தை வைத்து பூஜை செய்யுங்கள். பின்னர் அந்த துடைப்பத்தால் வீட்டை சுத்தம் செய்யுங்கள். உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து எதிர்மறையாற்றலும் அழிந்து வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் வரும். ஆகவே நண்பர்களே, வாஸ்து சாஸ்திரத்தில் துடைப்பம் தொடர்பான பல முக்கியமான விதிகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். தயவுசெய்து வீடியோவை லைக் செய்யுங்கள். கமெண்டில் ஜெய் மா லக்ஷ்மி என்று எழுதுங்கள். மேலும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி.